ஓம் சாய்ராம். வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் முருகரோட சக்தி வாய்ந்த ஜோதி வழிபாடு எப்படி வீட்டில் எளிமையாக நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அருட்பெருஞ்சோதி சுடரான நம்மளோட முருகப்பெருமானை வழிபடுற சிறந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை. இந்த பூஜையை பண்ணுறதுக்கு வந்து காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ரொம்ப சிறந்த நேரம் இந்த ஜோதி வழிபாட்டிற்கு. இதை செய்யணும்னா நம்ம முந்தின நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்ததும் பூஜை வேலை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீதி வேலையெல்லாம் பார்க்குற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். காலையில் எழுந்துச்சி வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு குளித்து முடிச்சுட்டு உங்களால் என்ன முடியுமோ அதை நெய் வைத்தியமாக செஞ்சு முருகர் ஐயாவுக்கு வந்து படைச்சிட்டு நெய் தீபமோ இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏதாவது ஒரு தீபம் முருகர் ஐயாவோட படமோ சிலையோ இல்லை வேலோ எது இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வச்சுட்டு செவ்வரளி பூ வந்து ரொம்ப விசேஷம், கிடைச்சா பாருங்கள், இல்லைன்னா எந்த பூ இருந்தாலும் பரவாயில்ல, முருகனுக்கு சாற்றிட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுட்டு கீழே நல்லா உக்காந்துக்கிட்டு ஓம் சரவணபவ அப்படி இல்லைன்னா ஓம் முருகா அப்படின்னு அந்த தீப ஜோதியை பார்த்து நல்லா மனம் உருகி வந்து வேண்டிக்கணும். இப்படி நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது இப்படி இந்த புனிதமான வழிபாடாகிய ஜோதி வழிபாட்டை வந்து நம்ம செய்கிறதன் மூலமாக பல வருடம் கடுமையான விரதம் இருந்து நமக்கு அந்த தவம் செய்த பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து வெறும் வாய் வார்த்தையாக இல்லை, இதை வந்து முயற்சி செஞ்சு பலன் அடைஞ்சவங்க வந்து சொன்னது தான். பொதுவாகவே காலையில் எழுஞ்சி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு போட்டு எது வேணுனாலும் நடக்கும், நல்ல விஷயங்களை சொல்கிறேன். இது மாதிரி வந்து நான் ட்ரை பண்ணி எனக்கும் நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடுறது. இது முருகருக்கு மட்டும் இல்லை, எல்லா தெய்வங்களுக்கும் பொதுவாகவே நம்ம வீட்டில் இந்த மாதிரி பூஜை செஞ்சால் நல்லது. அதில் முருகனுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை இது முருகருக்கு. வேறு எந்த விதமான விரத முறையிலையோ பூஜை முறை வழிபாட்டில் வந்து முருகப்பெருமானோட ப்ரெசன்ஸ் அதை வந்து நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஜோதி வழிபாட்டில் வந்து முருகரே நம்ம உடன் இருந்து காட்சி தருவார் ஜோதியில் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது நிதர்சனமான உண்மை. இதை வந்து பூஜை செய்கிறவங்களுக்கு தெரியும், ஜோதி வழிபாடு பண்ணுறவங்களுக்கு நிச்சயம் தெரியும். முருகர் வந்து நம்ம வீட்டில் வர்றது, கனவுல வர்றது, உடன் இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து உணர முடியும், தெரியும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஜோதி வழிபாடை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் எளிமையாக பண்ணுங்கள். எது செஞ்சாலும் ஆத்மார்த்தமாக செய்யுங்க. முருகர் ஐயாவை வழிபடுங்க. அவரோட ஆசையை வந்து முழுமையாக பெற்று அனுபவிங்க. அதுக்கப்புறம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொன்னோம்னா அது மூன்றரை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் நமக்கு வேணாம், ஒரு நாலு நாலரை மணி டு ஆறு மணிக்குள்ளே இந்த பூஜையை வந்து செய்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். டெய்லியும் பண்ண முடியும் அப்படின்றவங்க தினமுமே பண்ணுங்கள். இல்லை எங்களுக்கு வாரத்தில் தான் பண்ண முடியும் அப்படின்னா செவ்வாய் வெள்ளி அது மாதிரி நேரத்திலும் நீங்கள் பண்ணலாம். அப்படியும் செய்ய முடியாதவங்க வந்து சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை அது மாதிரி முருகருக்கு விசேஷமான நாட்களில் வந்து பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான பூஜை இது. தயவு செஞ்சு வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் அடைவீங்க. இந்த ஜோதி வழிபாட்டை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு நீங்கள் வைக்க வேண்டுதல் வந்து பளிச்சிடுச்சுன்னா நம்மக்கிட்ட கமெண்ட்டில் வந்து சொன்னீங்கன்னா நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப மோட்டிவேஷனாகவும் இருக்கும், எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் பண்ணுற பூஜையிலையும் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.